அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரீர் தாயின் மணிக்கொடி பாரீர். ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம் அதன் உச்சியில் மேல் வந்தே மாதரம் என்பேன். ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம் அதன் உச்சியில் மேல் வந்தே மாதரம் என்பேன். பாங்கி எழுதி திகழும் செய்ய பட்டொளி வீசி பறந்தது பாரீர். பாங்கி எழுதி திகழும் செய்ய.
Very good, super. Jai Hind.
கொடிப்பாட்டு.
Sister Vincy அவர்களை பட்ரோடு பெண்கள் கூட்டமைப்பு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். விஜயா அவர்களை அழைக்கிறோம். நல்லா கைத்தட்டல் கொடுங்க.
அப்படியே அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க. ஓ.
இரவு பகல் பாராமல் அன்பின் உறைவிடமாய் ஆலயத்தின் ஒளிவிளக்காய் மக்களுக்கு சேவை செய்து வரும் திரு Doctor Bhagyaraj, Saint Thomas Mount Hospital CEO அவர்களை நம்முடைய குடியரசு தின விழாவிற்கு பட்ரோடு பெண்கள் கூட்டமைப்பு சார்பாக வரவேற்க சுசீலா அக்காவை அழைக்கிறோம். நல்லா கொடுமா.
வெளியே வா.
Okay okay.
ஒரு ஃபங்க்ஷன் வந்து வச்சுக்கோங்களேன், ஏதாவது பரிசளிப்பு கொடுக்காம அவர் விட மாட்டாரு. அது ரெடி பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஃபங்க்ஷன் ஆரம்பிப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு தொகையை கொடுத்து இன்னைக்கு நம்ம வளர்த்து வளர்த்து வந்து ஒரு பரிசு தொகையை கொடுத்து நம்ம வளர்த்து வரும் என்னுடைய அண்ணன் பாசமிகு கண்ணன் அவர்களே.
இதை மன்னராட்சி ஒழிந்து மக்களாட்சி மலர்ந்து இந்தியாவை ஆண்டு கொள்ள அரசியல் அமைப்பு சட்டம் உருவான நாள் குடியரசு தின நாள். எழுத்துரிமை, பேச்சுரிமை, கல்வியுரிமை, சமூக நீதிக்கென்று சட்ட வடிவம் பெற்ற நாள் குடியரசு தின நாள். வீர மண்ணில் பிறந்து வீறு கொண்டு எழுந்து தன்னலம் பேணாமல் பிறர் நலம் காத்து உதிரம் சிந்தி இன்னுயிரையே கொடுத்த தியாகிகளையும் வீரர்களையும் வணங்கும் நாள் குடியரசு தின நாள் என்று உங்கள் அனைவருக்கும் 75வது குடியரசு தின வாழ்த்துக்களை கூறுகிறேன்.
வழங்க சிஸ்டர் அவர்களை அழைக்கிறோம்.
நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எண்ணத்தில் சுதந்திரமும் இதயத்தில் அமைதியும் நிறைந்த இத்தருணத்தில் அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.
டி.கே. கண்ணன் ஐயா அவர்களை அழைக்கிறோம்.
வணக்கம். முதல்ல நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னு தெரில. இந்த கூட்டத்தில் இப்படி நடக்குதுன்னதும் கூட்ட கூட்டமாக வந்து நிற்கிறீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய மனைவியுடைய ஒரு இதுவாக நான் அவங்கள ஓடு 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 ஓடுன்னு தான் இன்றைக்கும் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஏன்னா அவங்க இது மாதிரிலாம் செய்யணுன்ற ஒரு ஆசையில் அவங்க அதை செய்கிறாங்க. அதனால் அவங்க நான் வற்புறுத்தவே கிடையாது. எந்த இதுவும் அப்படியே ஃபோன் வந்ததா கூட சரி, நான் சைலண்ட்டாக இருந்துருவேன். ஆனால் இந்த எதுக்கு இந்த குடியரசு தினம், அதுக்கு உரிமை அவங்களுக்கு கொடுத்துட்டேன். இப்போ நாட்டுக்கு நம்மளுக்கு கொடுத்த மாதிரி அவங்களுக்கு நான் உரிமை கிடையாது. அதுபோல் நீங்களும் கணவன்மார்களோட நல்ல அன்போடு இருக்கணும். அவங்கள என்ன இது பண்ணுறதுன்றதை பேசி இது பண்ணி குழந்தைங்கள நல்ல வழி கொண்டு வரணும். இது இந்த உதவியை இது எப்போ வந்து என்னை கேட்டாலும் நான் செய்யறதுக்கு தயாராகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
டாக்டர் பாக்கியராஜ் அவர்களை அழைக்கிறோம்.
அதாவது குடியரசு தினம் சார் சொன்னார், அவர் குடியரசை பத்தி பேசினாரு, அவர் சுதந்திரத்தை பத்தி. அது மாதிரி பெண்கள் வந்து இந்த நாட்டினுடைய கண்கள் எல்லா தலைவர்களுமே சொல்லியிருக்காங்க. குடியரசு தலைவர் வந்து ஒரு பெண் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் இந்தியாவுக்கு. அப்படிங்கிறதுனால இங்க வந்து ஏன்னா இந்தியா ஒரு மிகப்பெரிய இலக்கணம்.
கைதட்டுங்கம்மா.
இன்னைக்கு எல்லா நாடுகளுக்குமே இந்தியா ஒரு பெரிய இலக்கணம். சுதந்திரம் குடியரசு ரெண்டுக்குமே என்ன வித்தியாசம் அப்படின்னா, சுதந்திரம்ங்கிறது பாத்தீங்கன்னா சாவியை வந்து நம்ம கிட்ட கொடுக்கறது, குடியரசுங்கிறது சாவியை கீ ஸ்டாண்ட்ல மாட்டுறது, அவ்வளவுதான் வித்தியாசம். புரியுதா இல்லையா? அது எப்படின்னா ஒரு பொறுப்போட ஒரு நாடு இயங்கணும் அப்படின்னா அதுக்கு குடியரசு தேவை அப்படிங்கிறது தான் அதனுடைய தலையாய ஒரு நோக்கம். அப்படிங்கிறதுனால நம்ம வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒரு பிறப்புக்கு ஒரு கடவுள் நம்ம பிறப்பித்ததுக்கு ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? ஒரு நோக்கம் இருக்கும். நோக்கம் இல்லாத மனிதன் யாருமே இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க, என் வாழ்க்கையில அதிர்ஷ்டம் இருக்கா அதிர்ஷ்டம் இருக்கான்ட்டு. நம்ம பிறந்ததே ஒரு அதிர்ஷ்டம் தான். ஏன்னா 1000 அணுக்கள், லட்சம் அணுக்கள், கோடி அணுக்கள்ல ஒரு அணுவா நம்மளை தெரிந்தெடுத்து கடவுள் அனுப்பிச்சிருக்கிறாருன்னா ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்து உனக்கு வாழ்க்கைக்கு ஒரு நோக்கத்தை கொடுத்துருக்காரு.
திரு குணசேகரன் ஐயா அவர்களை அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள். முதல்ல இந்த நிகழ்ச்சிகளை இந்த ஏரியாவில் செலக்ட் பண்ணி இவ்வளோ சிறப்பாக செய்யறதுக்கு முதல் நன்றியாக லதா கண்ணன் மேடமுக்கும் மாலதி மேடமுக்கும் அவர் சார்ந்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம பொங்கல் தினம் இங்கே கொண்டாடினோம், ரொம்ப சிறப்பாக கொண்டாடினோம். அன்றைக்கும் பேசுறதுக்கு டைம் இல்லை, அதனால் அவங்க வந்து இன்னைக்கு பேசலாம் அப்படின்னு நினைட்டாங்க. உண்மையாலுமே ஆச்சரியமாக இருந்தது. அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, சொல்லிடலாம் பொங்கல் தினம் சிறப்பாக நடந்தது அப்படின்னு. ஒரு ஒரு விஷயமும் நுணுக்கமாக இருந்தது. ஒரு ஒரு விஷயமும் வந்து அந்த பசங்களை கடைசி அந்த பசங்க பண்ணதெல்லாம் ரொம்ப ஹைலைட். லேடிஸ் எல்லாமே வந்து சந்தோஷமா இருந்தாங்க. எவ்வளோ
இந்த டிஎம்ஐ மகளிர் குழுவினை வந்து நாங்கள் வாழ்த்துகிறோம். அதே போல் வந்து பல குழுக்களை நான் பார்த்துருக்கேன். நாங்கள் எங்கள் ட்ரைனிங் ப்ரோக்ராம்லாம் கொடுத்துருக்கோம். அந்த அடிப்படையில் வந்து இந்த பட்ரோட்டில் இருக்கின்ற டிஎம்ஐ குழு வந்து லதா கண்ணம்மா தலைமையில் சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. இது கண்கூடாக பார்த்துட்டு இருக்கோம். இது கவுன்சில் அம்மா சொன்னாங்க, தப்பு ஒன்றும் இல்லை. வருங்காலத்தில் வந்து கேளம்பாக்கத்து கவுன்சில் நிற்க போகிறாங்க. அம்மா என் கூட வந்திருக்காங்க, சலிமா அம்மா வந்திருக்காங்க. அதனால் சிறப்பாக வந்து நான் நிறைய எங்கள் குழுக்கள் எங்கள் அமைப்பு மூலமாக நிறைய செய்யணும்னு ஆசைப்படுறோம். நேரம் கருதி இந்த குடியரசு தினம் வந்து இனிமையாக அமைஞ்சிருக்கிறத நன்றி கூறி பாராட்டு.
உதவி செய்து மற்றவர் மனதில் இடம் பிடித்து ஸ்பெஷல் சைல்டு குழந்தைகளுக்கு அவர்கள் மனதில் உள்ள எண்ணங்களை புரிந்து கொண்டு குழந்தையோடு குழந்தையாய் அவர்களோடு வலம் வரும் பல பரிசுகளை எல்லோரிடம் பெற்று இன்று எங்கள் பட்ரோடு பெண்கள் கூட்டமைப்பு சார்பாக திருமதி வசந்தா செல்வகுமாரி அவர்களை பாராட்டி கௌரவிக்க இன்னும் நல்லா கை தட்டலாம். ஏன்னா ஒரு பெண்ணா இருந்து
இப்ப நான் வந்து நம்ம டாக்டர் வந்து சொன்ன மாதிரி தான். எப்படின்னு சொன்னாக்கா, அவர் வந்துட்டு இந்த விஷயங்களை உங்களுக்கு சுருக்கமா சொல்லியிருக்காங்க. பெண்கள்னா நமக்கு எப்பயுமே வேலை இருக்கும், பெண்கள் தான் எல்லாத்துக்கும் முக்கியமானவங்கன்றத அவர் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, சர்வீஸ்.